குருவே சரணம். ஐயா, நீங்கள் யூடியூப்பில் நிறைய முத்திரை சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், எதை பார்த்தாலும் எனக்கு பொருந்துற மாதிரியே இருக்குது. நான் எத்தனை முத்திரை செய்கிறது, எவ்வளோ நாள் வரைக்கும் செய்கிறது, ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய கேள்விகள். அதுக்கு பதில் சொல்லியே ஓஞ்சு போயிட்டோம். சரி, பரவாயில்ல. இந்த முத்திரைகளை பற்றி ஒரு அவேர்னஸ், நூற்றுக்கணக்கில் முத்திரை சொல்லியிருக்கோம். ஒவ்வொன்றுமே ஆசையாக இருக்கும், செய்யணும் போலே இருக்கும். என்ன செய்யணுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை முத்திரை தான் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஃபஸ்ட்டு நோய் தீர்க்கும் முத்திரைகள். உடம்புல இருக்கிற நோய்களை குணப்படுத்துறதுக்குன்னு முத்திரைகள் இருக்கும். அது ஒரு செட் ஆஃப் mudras மாதிரி இருக்கும். இப்போ கல்லீரலுக்கு அப்படின்னா ஒரு 3 முத்திரை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு 4 முத்திரை செய்கிற மாதிரி இருக்கும். மூளை சுறுசுறுப்பாக இருக்கணும், மூளையில் இருக்க பாதிப்புகள் நீங்கன்னா ஒரு 5 முத்திரை செய்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு உடல் பாதிப்பிற்காக முத்திரைகள் சொல்லப்பட்டிருக்கும், 3, 4, 5, 2 என்ற விகிதத்தில். அப்போ ஏதாவது ஒரு பாதிப்புக்கான ஒரு தீர்வுக்காக முத்திரையை பயன்படுத்தும் போது அதில் எத்தனை முத்திரை குறிப்பிடப்பட்டிருக்குதோ அதை மட்டும்தான் செய்யணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராலாம் சேர்க்கக்கூடாது. அப்படி ஒரு பாதிப்புக்கு ஒரு முத்திரை எடுத்தாச்சுன்னா அந்த பாதிப்பை குணப்படுத்தும் வரைக்கும் அந்த முத்திரையை கரெக்டாக கொண்டு போகணும். அதுதான் சரியான அணுகுமுறை. அடுத்து பிரயோகம் பண்ணக்கூடிய முத்திரைகள், இறைவன் கூட பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி என்னுடைய பிரார்த்தனைகளை சரி பண்ணுறதுக்குன்னு முத்திரைகள் இருக்கும். இந்த முத்திரைகள் ஒரு நாளைக்கு 3 முத்திரைகள் வரைக்கும் பயன்படுத்தலாம். பணத்துக்காக, நினச்ச காரியம் நடக்கிறதுக்காக, ஒரு பர்டிகுலர் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரயோகிக்கிறதுக்குன்னே சில முத்திரைகள் இருக்கும். அந்த முத்திரைகள் பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்கும், சிங்கிள் முத்திரையாக தான் இருக்கும். இப்போது பிராணிதன முத்திரை, அந்த மாதிரி சில முத்திரைகளை குபேர முத்திரை அப்படின்னு தனியாக ஒரு முத்திரை இருக்கும். அந்த தனியாக இருக்கிற முத்திரை மாதிரி ஒவ்வொரு தனி முத்திரைகளும் 3 முத்திரைகள் வரைக்கும் ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். பணத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு, நரம்புகளுக்குன்னு ஏதாவது ஒரு முத்திரை இருக்குது, தனியாக இருக்குது அப்படின்னா அந்த முத்திரைகளை என்ன பண்ணலாம், தனி முத்திரையாக இருந்தால் 3 விதமான தனி முத்திரைகளை உங்களால் பயன்படுத்த முடியும். அது காலையில், சாயங்காலம், மத்தியானம், அது உங்கள் விருப்பம். அந்த 3 விதமான தனி முத்திரைகளையும் கரெக்டாக பயன்படுத்தணும். 4வது முத்திரையெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த முத்திரை வந்து அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா பஞ்சபூதங்களுக்குள்ளே உள்ளே வந்து கொலாப்ஸ் வரும். அதனால் 3 தனி முத்திரைகள் செய்யலாம். ஒரு நோய் தீர்க்கும் முத்திரைகள் ஒரு செட்டு செய்யலாம். நோய் தீர்க்கும் முத்திரைகளில் காலையில் இதயத்துக்கு, சாயங்காலம் மூளைக்குன்னு 2 செட்டு செய்யக்கூடாது. ஒரு செட்டுனா ஒரு செட்டை மட்டும்தான் செய்யணும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா பலன் வந்து 2 செட்டு செஞ்சு 2 மாதம் செய்கிறத ஒரு செட்டு செஞ்சால் 25 நாளில் பலன் தெரியும். 2 செட்டுக்கான நேரம் 50 நாளுக்குள்ளே முடிஞ்சிடும். 10 நாள் உங்களுக்கு மிச்சமும் ஆகும். இதுதான் தெரிஞ்சிக்க வேண்டியது. வேறு ஏதாவது கண்டிஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் 6 மாசத்தை தாண்டிட்டீங்க, கரு உருவாயிருச்சு அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் மட்டும் என்ன பண்ணணும்னா சில முத்திரைகளை யோசனையுடன் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா சில முத்திரை சூடை உற்பத்தி பண்ணுறதுக்கு இருக்கும், சில முத்திரை நீரை கட்டுப்படுத்துறதுக்கு, நீரை உற்பத்தி பண்ணுறதுக்கு இப்படின்னு தனித்தனியாக இருக்கும். யாருக்கு உடலில் என்ன மாதிரியான கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாமல் சில முத்திரைகளை செஞ்சுக்க முடியாது. அது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் அவங்களோட உடல் கண்டிஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற முடிவுக்கே வர முடியும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் என்ன பண்ணணும், ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை யோசிக்கணும், அதுக்கு என்னன்னு தீர்வை கேட்கணும். மீதம் உள்ளவங்களுக்கு இது ஜென்ரல் கண்டிஷன் தான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதுதான் ஜென்ரலான கண்டிஷன். நோய் தீர்க்கக்கூடிய முத்திரைகளாக இருந்தால் அதில் எத்தனை முத்திரை ஒரு தீர்வுக்கு சொல்லியிருக்குதோ அந்த மட்டும்தான் ஒரு நாளைக்கு பயன்படுத்தணும். எவ்வளவு காலம்? குணமாகும் வரையில் பயன்படுத்தணும். அதுவே பிரயோகம் பண்ணுறதுக்குன்னு தனி முத்திரையாக இருக்கும். அந்த தனி முத்திரைகளாக இருந்தால் ஒரு நாளைக்கு 3 முத்திரைகள் வரைக்கும் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினீங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கடைசி வரைக்கும் ஆரோக்கியமும் நிம்மதியும் சந்தோஷமும் நினைச்சது நடக்கிறதும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். தப்பாக போகும்போது என்ன ஆகுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை நீங்கள் வாழ்க்கையில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் உண்மை. குருவே சரணம்.